எங்கே திரும்பினாலும் கடைகள் தான். என்ன கடைகள்? சாப்பிட்ற கடைகள். ஒன்று ஒரு பேக்கரியாக இருக்கும், இல்லை ரோட்டில் வந்து ஒரு தள்ளுவண்டியில் பானிபூரி, சாட் ஐட்டம்ஸும் இருக்குது. சில பேர் பிரியாணி, மிட் நைட் பிரியாணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் யார் மாட்டிக்கிறா, என்ன பிரச்சனை வருது அப்படின்றத பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை. இப்போ ஸ்ட்ரோக் வருது, சீஷர் வருது, எல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் வந்து நிற்கிது. என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை டீ குடிக்கிறது, ஒரு கம்பல்சரி ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றது, ஒரு வாரத்துக்கு நாலு தடவைக்கு மேலே அவுட் சைடு ஏதாவது ஒரு பேக்கரி ஐட்டம் வாங்கி சாப்பிட்றது, அது எது வேணாலும் puffs, pizza, burger, cake, tea bun எது வேணாலும் இருக்கலாம். இது மாதிரி சாப்பிட்ற பழக்கங்கள் வந்து காமனாக இருக்குது இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் அனலைசிஸில். இப்போ டீ குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசி சிரிச்சுட்டு அது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுன்றதை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இந்த அறிவியல் ரீதியான உண்மைகளை நம்ம உணவுக்குள்ள கொண்டு வராத வரைக்கும் நம்ம வந்து வியாதிகள்ல மாட்டி சிக்கி தவிப்போம் அப்படின்றது வந்து கண்கூட நம்ம பார்க்குற ஒரு உண்மையான விஷயம். ஏன் இதை நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, இதுல யார் ரொம்ப காமனா இப்ப மாட்டிக்கிறாங்க அப்படின்னா, நடுத்தர மக்களும் கொஞ்சம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களும் தான் நிறைய வியாதியில இப்ப வந்து ரொம்ப சிக்கிக்கிறாங்க. ஹையர் கிளாஸ்லாம் வந்து அவங்க வந்து எதா இருந்தாலும் ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்க. இப்போ ஒரு எண்ணெயில இருந்து யோசிக்கிறோன்னா அவங்க சாப்பிட்ற ஹோட்டல்ல திருப்பி திருப்பி அந்த ப்ராசஸ்டு ஆயில் பயன்படுத்துறது இல்லை. இப்போ எண்ணெயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார் ஹோட்டல், அங்கிருந்து அடுத்த ஹோட்டல், அடுத்த ஹோட்டல்ல இருந்து ரோட்டோர கடைகள், அங்கிருந்து திருப்பி வந்து மெஸ்ஸுக்கு வாங்கிட்டு போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உருவாகிட்டே இருக்கு. அதனால இந்த உணவு கலாச்சாரத்துல நம்ம எதை ஃபாலோ பண்றோம் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இதனால வர்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பத்தி ஒவ்வொரு வீடியோவா பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.